இப்பெல்லாம் ஷோரூம்ல இருந்து புது டூ வீலர் வாங்கிட்டு வர்றப்ப ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வண்டி கூடவே சர்வீஸ் கேரண்டியும் கொடுக்கறாங்க. கூட கொஞ்சம் பணம் கொடுத்தா இன்னொரு வருஷம் கூட சர்வீஸை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. என்னதான் வண்டிக்கு ஷோரூம்ல கேரண்டி சர்வீஸ் கொடுத்தாலும் தனியார் டூ வீலர் மெக்கானிக்கான கண்ணப்பன்ட்ட ஒரு தடவை டூ வீலர் சர்வீஸ் கொடுத்தா போதுங்க, வண்டியில அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு நம்புற நிறைய டூ வீலர்ஸ் ஓனர்ஸ் திருச்சியில இருக்காங்க. இதனாலவோ என்னவோ கண்ணப்பனோட டூ வீலர் மெக்கானிக் ஷாப் எப்பயுமே பயங்கர பிஸியா இருக்குங்க. Pulsar, Hero Honda, Activa, T V S, Mahindra, Yamaha இப்படி மார்க்கெட்ல என்னென்ன பைக் இருக்கோ அது எல்லாமே வரிசையா ரிப்பேர் பார்க்கறதுக்காக நிறுத்தி இருக்கும். இதுல என்னப்பா விசேஷம், நம்ம ஏரியால கூட தான் நல்ல பைக் மெக்கானிக் அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்றீங்களா? முக்கியமான விஷயமே இனிமேதாங்க இருக்கு. மெக்கானிக் ஷாப்போட சீஃப் மெக்கானிக்கான கண்ணப்பனுக்கு பார்வை குறைபாடு. அப்புறம் எப்படிங்க டூ வீலர் மெக்கானிக் ஷாப் அப்படின்னு கேக்குறீங்களா? அதை தான் இன்னைக்கு நம்ம செய்தியில பார்க்க போறோம். ரொம்ப சாதாரண குடும்பத்துல பிறந்த கண்ணப்பனுக்கு அஞ்சு வயசுல மூளை காய்ச்சல் ஏற்பட்டதாவும் அந்த மூளை காய்ச்சல் காரணமா கண் பார்வை கொஞ்சம் கொஞ்சமா மங்கி அதுக்கப்புறம் சுத்தமா தெரியாம போயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த சோகம் போதாதுன்னு கொஞ்ச நாள்ல இவரோட அப்பாவும் இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் அம்மாவோட பாதுகாப்புல தான் வளர்ந்துருக்கிறார். குடும்பத்துல வறுமை போட்டு ரொம்ப விரட்டி அடிச்சதால சின்ன வயசுலயே பள்ளிக்கூடம் போக முடியாத நிலை. இருந்தாலும் கஷ்டத்தை பார்த்து துவன்றாம சின்ன வயசுல இருந்தே இவருக்கு ரொம்ப பிடிச்ச மெக்கானிக் தொழில ரொம்ப கத்து தெரிஞ்சுக்கிட்டார். வீட்டுக்கு பக்கத்துல இருந்த டூ வீலர் மெக்கானிக் கடை தான் இவருக்கு உலகம். சின்ன வயசுல இருந்து அங்கேயே இருந்து ஒவ்வொரு வண்டியோட சத்தத்தையும் வச்சு இந்த வண்டியோட பிரச்சனை என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கும் அந்த பிரச்சனையை எப்படி சரி செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதா சொல்றாரு. பல வருஷ பயிற்சிக்கு அப்புறம் சொந்தமா ஒரு டூ வீலர் மெக்கானிக் ஷாப் வச்சா என்ன அப்படின்னு நம்ம கண்ணப்பனுக்கு தோணி இருக்கு. ஆரம்ப காலத்துல இவருக்கு ஹெல்பர்னு யாரும் கிடையாது. இவரே டூ வீலர்ல என்னென்ன பிரச்சனையோ அது எல்லா வேலையும் இவரே தனியா செஞ்சுட்டு இருக்காரு. டூ வீலரை சர்வீஸ் பண்றதுக்கு இவர் மெக்கானிக் ஷாப்க்கு கொண்டு வந்து பைக்கை விடுறப்போ வண்டியோட சென்டர் ஸ்டாண்டை போட்டு கொஞ்ச நேரம் ஓட விடுவாராம். அதுல வர்ற சத்தத்தை வச்சே வண்டியில இதுதாங்க பிரச்சனை அப்படின்னு சீக்கிரத்துல கண்டுபிடிச்சு சொல்லிடுறாரு. அப்படியும் ஒருவேளை அந்த சென்டர் ஸ்டாண்ட் போட்டு வண்டி ஓட்டியும் வண்டியில இருக்கிற பிரச்சனையை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா டூ வீலரோட ஓனரை பைக்கை ஓட்ட சொல்லி பின்னாடி உட்காந்துட்டு கொஞ்ச தூரம் அந்த பைக்ல டிராவல் பண்ணி போனாலே இந்த வண்டியோட பிரச்சனைய ஈஸியா கண்டுபிடிச்சிட முடியும் அப்படின்னு சொல்றாரு. இவர்கிட்ட ரொம்ப பேர் கஸ்டமரா இருந்துட்டே இருக்கிறாங்க. அதனால இவர் இப்போ ஹெல்பர்ஸ் நிறைய பேரை வேலைக்கு வச்சிருக்கிறார். திருச்சி உறையூர் பாளையம் பஜார்ல இருக்கிறது இவரோட மெக்கானிக் ஷாப். இழந்ததை நினைச்சு எப்பயுமே நான் கவலைப்பட்டது கிடையாது அப்படின்னு கண்ணப்பன் கான்பிடண்டா சொல்றார். இருக்கிறத வச்சுக்கிட்டு எப்படி சிறப்பா வாழணும் அப்படின்றதுதான் என்னோட வாழ்க்கை லட்சியங்க. பார்வை இழந்தா என்னங்க, மனசுல லட்சியத்தோட வாழணும் அப்படின்னு சொல்ற கண்ணப்பனுக்கு திருமணமாகி ஒரு மாசமே ஆகுதுங்க. பார்வை குறைபாடு அப்படின்றத நினைச்சு நான் என்னைக்குமே கவலைப்பட்டதே இல்லை. ஆண்டவன் தான் நமக்கு ரெண்டு காது கொடுத்திருக்காரு, அது போதும் அப்படின்னு சந்தோஷமா சொல்ற கண்ணப்பன் இவரோட மெக்கானிக் ஷாப்பை இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்ணி நிறைய பேருக்கு வேலை கொடுத்து வாழ்க்கையில சக்சஸ்ஃபுல்லான பிசினஸ் மேனா உருவாகணும் அப்படின்னு சொல்றார். இந்த அதிகாலை நேரத்துல இதே மாதிரியே கடவுள் நம்ம வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சின்ன சின்ன பிரச்சனை அப்படின்றத கொடுத்திருப்பார். அந்த பிரச்சனையை நினைச்சு வீணா முடங்கி கிடக்காம இந்த உலகத்தை கொஞ்சம் விசாலமா மாத்தி சிந்திச்சு பாருங்க. நம்மள்ட்ட இருக்கிற சின்ன சின்ன குறைகளை பத்தி யோசிக்காம ஒரு பர்சன்டேஜ் குறைகள் இருந்தாலும் தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜ் நம்மகிட்ட நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கும் இல்லைங்களா? அதை நினைச்சு ஆராய்ஞ்சு கண்டுபிடிச்சு அதை அதிகமாக்கி நம்மளோட செயல்பாடை தீவிரப்படுத்தி வாழ்க்கையில ஜெயிப்போம். வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு மத்தவங்களுக்கும் சொல்லிக் கொடுப்போம்.